ஹாய் வணக்கம். இன்றைக்கி நாம் ஃப்ளஷ் டேங்கை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளஷ் டேங்கை எப்படி பயன்படுத்துறது, என்ன மாதிரிலாம் நாம் வந்து சர்வீஸ் பண்ணணும், எப்படிலாம் சர்வீஸ் பண்ணணுங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நாம் இப்போ பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய வரனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ப்ளஸ் டேங்க் என்றால் என்ன? ப்ளஸ் டேங்க் அப்படிங்கிறது தண்ணியை ப்ளஸ் பண்ணி அல்லது ஒரு பொருளை ப்ளஸ் பண்ணி அதை எடுத்து வெளியே கொண்டு போகிறதுக்கு பேர் தான் ப்ளஸ் டேங்க் அப்படின்னு பேர். சரிங்க, இந்த டேங்க் எதில் இருக்கும் அப்படின்னு சொல்லோம்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டில் ஃபிட் பண்ணப்பட்டிருக்கும் பின்னாடி பக்கத்தில். அதோடு இல்லாமல் இந்தியன் டாய்லெட்டில் சில டாய்லெட்டில் ஃபிட் பண்ணப்பட்டிருக்கும். இது தண்ணியை திறந்து விட்ட உடனே அழுக்கை வந்து ப்ளஸ் பண்ணி அது வெளியே எடுத்துகிட்டு போகிறது தான் இந்த டேங்குடைய வேலை. இந்த டேங்குக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோம். நமக்கு எப்போ எப்போ தேவையோ அப்போம்லாம் அதை ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டோம்னா அந்த தண்ணி ப்ளஸ் ஆகி கீழே போயிட்டு அந்த கிளாஸ் செட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு வெளியே கொண்டு போயிடுங்க. அதாவது சேஃப்டி டேங்குக்கு எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் விட வேண்டியது தான் இந்த ப்ளஸ் டேங்குடைய வேலைங்க. மௌலிவாக்கத்தில் ஒரு வீட்டில் இந்த ஃப்ளஷ் டேங்க் எனக்கு சர்வீஸ்க்காக வந்தது. அப்போது இந்த டேங்கை அவர் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இல்லைங்க, ஏங்க அந்த மாற்றுறீங்க, இந்த டேங்க் நல்லா தானே இருக்குது, எதுக்காக மாற்றுறீங்க, இது ஒரு ஃபுல் சர்வீஸ் பண்ணி அழகாக மாட்டிக்கோங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அழகாக வரும்.
அதுக்கு
பிறகு நீங்கள் தேவைன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா இதே மாதிரி வாட்டர் வாஷ் பண்ணி திரும்பவும் நீங்கள் இதை உபயோகிச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன். உடனே அவர் ஓகே நீங்கள் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னார். இந்த உயர்ந்த காவல் அதிகாரி ஒர்க் ஆர்டர் கொடுத்த பிறகு நாம் சும்மா இருப்போமா? நம்ம வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டோம். உடனே எல்லாத்தையும் கலட்டி பிரித்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரோட்டு ஓரமாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இடங்கள் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால, இது ரொம்ப சின்ன வீடு அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் வெளியவே கொண்டு வந்துட்டோம். அதோடு இல்லாமல் பாத்ரூமுக்குள்ளே வச்சு இதை க்ளீன் பண்ணும்போது நமக்கு ஆசிட் மூச்சு முட்டி நமக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால இதை நாங்கள் ஓப்பன் ஏரியாவுக்கு வெளியே கொண்டு கொண்டு வந்துட்டோம். நாங்கள் பண்ணுற சர்வீஸை பார்த்த உடனே அவர் ரொம்ப ஆச்சரியத்தோட, இனிமேல் இந்த டேங்கை கட்டாயமாக முழுமையாக ஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னா நாங்கள் அதை பிரித்து வச்சிருக்க விதத்தை பார்த்தோன்னே அவர் ரொம்பவே பயந்து அலண்டு போயிட்டார். அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கை பார்த்தோன்னே இதை நாம் மீண்டும் க்ளீன் பண்ணி பயன்படுத்த முடியுமா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த டேங்கில் நிறையா அயன், சால்ட்டு இந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் நிறையா அதில் இருந்தது. அது எல்லாத்தையுமே நாங்கள் ஆசிட் போட்டு பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா ஆசிட்டை விடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே நுர தள்ளிக்கிட்டு வந்தது. பொதுவாகவே ஆசிட் ரொம்பவே அழுக்கு இருந்துச்சுன்னா அது நுர தள்ளிக்கிட்டு தான் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது பயங்கரமாக நுர தள்ளிட்டு வந்துச்சு. காரணம் ஏகப்பட்ட அழுக்கு என்பதனாலையும் எங்களுக்கு மூக்கு எரிச்சல் அதிகமானதுனால நாங்கள் மாஸ்க் போட்டுக்கிட்டோம். அதையும் எங்களுக்கு அந்த காவல் அதிகாரியே, அந்த உயர் அதிகாரியே எங்களுக்கு அந்த மாஸ்க்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணார். இப்படிலாம் ஒரு அதிகாரி கேட்டாங்கன்னா நாம் சும்மா இருப்போமா?
விரல் நுனியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய திறமைகளை காட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆமாங்க, உடனே அதை அக்கக்கா தனித்தனியாக பிரிச்சிட்டோம். அதில் ஆசிட் போட்டு வாஷ் பண்ணிட்டோம். திரும்பவும்
இந்த டேங்குக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸும் நாங்கள் மாற்றவே இல்லைங்க. எல்லாமே அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ், அந்த ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸே நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். எல்லாத்தையும் பக்காவாக அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் மீண்டும் இதை பயன்படுத்தும் வகைக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஆசிட் போட்டு அதை அதில் படிஞ்சிருக்க சால்ட்டையும் அதில் படிஞ்சிருக்க கருப்பு அயனையும் ஊற வச்சு நல்லா அடித்து வெளியே எடுத்தாச்சு. அது மட்டும் அல்லாமல் அதை தேய்ச்சும் விட்டாச்சு. பின்னர் ஹை ப்ரெஷர் வாஷர் பம்பால் நாம் அதை ப்ரெஷ் பண்ணி பக்காவாக க்ளீனும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஹை ப்ரெஷர் வாஷர் பம்பை வச்சு நாம் இதை க்ளீன் பண்ணதுனால நமக்கு ரொம்ப எளிமையாக இருந்தது. இதில் இருக்கக்கூடிய சால்ட்டு எல்லாமே அந்த ஆசிட் போட்டதுனால ஆசிட் மூலமாக எல்லா சால்ட்டுமே ரிலீஸ் ஆகிடுச்சிங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நாங்கள் அடித்து க்ளீன் பண்ணி வெளியே எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாங்க, இது முடிஞ்ச பிறகு அடுத்தால இதுக்கு நிறைய வாஷர் செட்டு வரும். இதில் ஸ்பேர் பார்ட்ஸ் நாங்கள் எதையும் மாற்றவே இல்லை. அதுக்கு போடக்கூடிய வாஷர் செட்டு தனியாகவே நம்ம கடையில் விற்கிது. அந்த வாஷர் செட்டை வாங்கி நாங்கள் இதில் புதுசாக நாங்கள் அமைச்சிட்டோம். எல்லா வாஷர் செட்டையும் மாட்டி மாற்றியாச்சு, புது வாஷராக போட்டாச்சுங்க. ஃப்ளோட் பால், கப்பு, பங்கு, ஓரிங். இந்த ப்ளஸ் டேங்குக்கு சுமார் பதினஞ்சு முதல் பதினாறு பதினேழு வாசர் வரைக்கும் இதில் வரும். எல்லா வாசரையும் மாற்றி நாம் புது வாசர் போட்டாச்சு. இப்போ இந்த ஃப்ளஷ் டேங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாமே புது செட்டுங்க. ஸ்பேர் மட்டும் தான் பழசு, ஆனால் வாசர் புதுசு அப்படிங்கிறதுனால இது புது மாதிரியாகவே இயங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி நாம் இதை க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அப்படி பண்ணுறதுனால நமக்கு தண்ணி வேஸ்டேஜ் போகவே போகாது. நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம பார்த்துக்கலாங்க. இந்த மெட்டீரியல் அனைத்துமே அதில் இருக்கக்கூடிய ஸ்பேருங்க. இந்த ஸ்பேருக்கு நிறைய வாசர் தேவைப்படும். எல்லா வாசரையும் மாற்றியாச்சுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை நாம் இந்த ஃப்ளஷ் டேங்கை நல்லா பக்காவாக தெளிவாக கழுவிடணுங்க. இந்த மாதிரி வாட்டர் வாஷ் பண்ணுறதுனால நமக்கு தண்ணி லீக்லேருந்து நம்ம நம்ம காப்பாற்றிக்கலாம். நிறைய தண்ணி உள்ள கலகலன்னு போய்கிட்டே இருக்கும். அதை நாம் தடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லிட்ரு நூறு லிட்டர்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் போய்கிட்டு இருக்கும் குறைஞ்சது. இதெல்லாம் சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஐநூறு லிட்ரு இரநூறு லிட்டர்லாம் ஒவ்வொரு டேங்குக்கும் போய்கிட்டு இருக்கும். நம்ம இந்த டேங்கை வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரியான ஐநூறு லிட்டர் அறநூறு லிட்டர்லாம் வேஸ்டேஜ் போகிறத நாம் தடுத்துக்கலாம். ஒரு டேங்குக்கே நம்ம குறைஞ்சது முந்நூறு லிட்ரு இரநூறு லிட்ரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு மூணு டேங்கு நாலு டேங்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நாலு கிளாஸெட் இருந்துச்சுன்னா நாலு ப்ளஸ் டேங்கு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாம் இதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கு சர்வீஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தண்ணியும் மிச்சமாகும். இதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு கரண்ட் பில்லு மிச்சமாகும். நிறைய பணம் விரயம் போகிறத தடுக்கலாம் இந்த சர்வீஸ் மூலமாக.
சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்க, இது அசிங்கமாக அருவருப்பாக இருக்க, இந்த அழுக்கெல்லாம் நம்ம போய் கழுவி திருப்பி இந்த டேங்கை பயன்படுத்தணுமா அப்படின்லாம் நினைப்பாங்க. இந்த டேங்கில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாய்லெட்லேருந்து வரக்கூடிய அழுக்குகள் எதுவுமே கிடையாதுங்க. இது எல்லாமே தண்ணியிலேருந்து வரக்கூடிய அயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அயன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கலராக இருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் தண்ணி. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தாங்க. அங்கே எதுவுமே தண்ணி அந்த அளவுக்கு வராது. தண்ணி எந்த அளவுக்கு கலர் மாற்றமாக இருக்கோ அந்த அளவுக்கு டேங்குடைய கலரும் மாறி இருக்கும். இது ஒரு வித க கருப்பு அயன், ஒரு சில இடங்களில் சிகப்பு அயன், அந்த மாதிரியெல்லாம் நிறைய அயன்களுடைய கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்குள்ளே அந்த அயன் படிஞ்சிருக்கும். ஓ, என்னடா இது, இந்த அழுக்கை நம்ம க்ளீன் பண்ணி தான் நம்ம பயன்படுத்தணுமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இந்த அயனை தான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த அயன் ஃபில்ட்ரு பண்ணாதவங்க இந்த அயன் எல்லாத்தையும் நம்ம ச சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த அயன் என்பது எல்லாமே தண்ணியிலே மிக்ஸ் ஆகி வரக்கூடிய ஒரு ஒரு அயன் தான் இது. இந்த அழுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் ஃபில்டர் பண்ணாத வீட்டிலலாம் நிறைய நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் நீங்கள் யாருமே இதை கெல்சியாக நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த டேங்கில் எந்த விதத்துலையும் இதில் வந்து அழுக்கே இல்லை. இதெல்லாம் வந்து அயன் தான். இது இது நம்ம சாப்பிடக்கூடிய அயன், நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் இந்த அயனை தான். அதனால் யாரும் கெல்சியாக நினைக்க வேண்டியதில்லை. இது டாய்லெட்டுக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமும் கிடையாதுங்கிறதையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதெல்லாம் இப்படி கழுவி தான் நாம் சர்வீஸ் பண்ணி தான் நாம் வந்து இதை பயன்படுத்தணுமா அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு வழிமுறை. இந்த வழிமுறை நம்ம பயன்படுத்திக்கிறதுனால எந்த விதத்துலேயும் தவறே கிடையாது. இப்படி பயன்படுத்துறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நல்ல ஒரு பிரயோஜனம் உள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி க அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் இதே போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.